பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர்.
வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ரோமர் பதினைந்து பதிமூன்று. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னுடைய சமூகத்திலே காத்திருங்கள், உன்னதத்திலிருந்து வரக்கூடிய பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் காத்திருங்கள் என்று சொன்னார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி. பரிசுத்த ஆவியானுடைய பலன் நமக்கு வரும் பொழுதுதான் நாம் கிறிஸ்துவின் மேல் முழுமையுமாய் நம்பிக்கையிலே பெருக முடியும். நம்பிக்கையில் பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு. இந்த காலை வேளையிலே நம்பிக்கையின் தேவனாகிய கர்த்தர் நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது எல்லாவித சந்தோஷமும் சமாதானமும் நாம் பெற்றுக்கொள்ளுவோம் நிறைவாக. ஆண்டவர் நம்மை அந்த சந்தோஷத்தினாலும் சமாதானத்திலும் நிரப்பும்படியாக விசுவாசத்திலே உறுதியாய் நாம் தரித்திருக்க வேண்டும். அதற்கு நாம் நம்பிக்கையிலே பெருக வேண்டும். பரிசுத்தாவியின் பலன் நமக்கு வேண்டும். இந்த காரியங்கள் நமக்கு இருக்கும் பொழுது நாம் கிருபையிலே வளருகிறவர்களாய் இருப்போம். அந்த கிருபை நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும் என்று தாவீது எழுதுகிறார். உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். ஆண்டவருடைய கிருபைதான் என்றைக்கும் மாறாதது. ஆகவே அந்த கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் ரட்சிப்பினால் களிகூற பண்ணுவார். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே நாம் நடத்தப்படும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவனுடைய பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். அவர் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பு பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது படியினாலே நாம் ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில இதுவரையிலும் நான் வெட்கப்பட்ட இடத்தில் எல்லாம் ஆண்டவர் மறுபடியும் நம்மை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நீ வெட்கப்பட்ட இடத்திலெல்லாம் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் அந்த நம்பிக்கையின் தேவனின் மூலமாக விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்படும்படி இந்த காலை வேளையிலே நம்முடைய இருதயங்களிலே தேவ அன்பு பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த சமாதானத்தை கொடுக்கிறார். சந்தோஷத்தினால் நம்மை நிரப்புகிறார். சமாதானத்தினால் நம்மை நிரப்புகிறார். ஆகவே இந்த காலை வேளையில இந்த நாளிலே கர்த்தர் நம்மை அவருடைய சந்தோஷத்தினாலும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்மை நிரப்பப் போகிறார். ஆகவே அந்த சந்தோஷத்தை இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்திலே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே அதை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நித்திய காலமாக அந்த சந்தோஷம், அந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்திருக்கும். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில பல விதங்களிலும் சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது நம்பிக்கை பலப்படுத்தும்படியாய், ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு உருவாகும்படியாய், அவர்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. பரிசுத்த ஆவியின் பலன் ஒவ்வொருவர் மேலும் வந்து இறங்கட்டும் ஆண்டவரே. விசுவாசத்தில் அவர்கள் உறுதியாய் இருக்கட்டும் ஆண்டவரே. எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரை நிரப்புவீராக. இதுவரையிலும் இருந்த எல்லா சோர்வுகளும் எல்லா விதமான ஆண்டவரே வேதனைகளும் அவர்களை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. நிறைவான சந்தோஷத்தினால சமாதானத்தினால ஒவ்வொருவரை நிரப்பி நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.